பொதுக்கூட்டத்துல வந்து திருமாவளவன் அவர்கள் பேசும்பொழுது அதிமுகவோட கதவை ஓபன் பண்ணி இருக்கிறாரு.
கூட்டணி வந்து கண்டிப்பாக பிளவு இல்லாமல் எப்படி இருக்க முடியும்? கூட்டணி தானே ஒழிய ஒரே கட்சி இல்லை. தேர்தல் நெருங்க நெருங்க வந்து பிளவுகள் இருக்குதுன்னு தான் சொல்லித்தான் ஆகணும். நீங்கள் கொடுக்குறத வாங்கிக்கிங்கன்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் பிச்சைக்காரர். உங்களுக்கு பின்னணி இருக்குதுன்னாக்கா உங்ககிட்ட பேசுறதுக்கு எல்லாம் வருவாங்க. பின்னணி இல்லைன்னாக்கா ஐயோ சரின்னு தொலைஞ்சது ஆளை விடுன்னு. இப்போ வந்து திருமாவளவன் வந்து சக்தி வாய்ந்தவராக காட்டப்பட்டு பலவீனமானவராக காட்டப்படுகிறார். பாஜக வந்து இப்போ திருமாவளவன் வந்து ப பலவீனமான மனிதராக காட்டுறதுக்கு இந்த ஸ்டண்டெல்லாம் அடிக்குது. இப்படி கூப்பிட்டா ஓடியாந்துருவாருங்கிற மாதிரி அவருக்கு ஒரு
ஸோ அப்போ இது இதன் மூலியமா திமுகவுக்கு ஒரு திருமா அவர்கள் ஒரு செய்தி சொல்றாரா, எனக்கு ஆப்ஷன்ஸ்லாம் இருக்கு, நீங்க உங்களை விட்டா நாதி இல்லைன்னு நினைக்காதீங்க அப்படின்ற.
அதை எல்லா கட்சியுமே சொல்லுவாங்க. கூட்டணியில் இருக்கிற எல்லாருமே சொல்லுவாங்க. இன்னைக்கு காங்கிரஸ்காரர் கூட சொல்லி கூட்டணி விட்டு போறேன், உங்க இஷ்டம், நீங்க போங்க, யார் வேணாங்கிற.
ம். ம், ம். ம், ம்.
இப்போ பிரேமலதா இருந்தாங்க போன தடவை, அவங்க என்ன தெளிவாக சொன்னாங்க, எங்களை கூட்டணிக்கு யாருமே கூப்பிடவே இல்லை. விஜயகாந்த் போனதுக்கு பிறகு அந்த அம்மாவுடைய எதிர்கால கேள்விக்குறியா வந்துருச்சு. அதனால இந்த அம்மாவுக்கு என்ன சக்தி இருக்குங்கிறதுனால தான் வரவே இல்லை.
கொள்கை அளவுல அதிமுக ஒரு கொள்கை இல்லாத கட்சி, திராவிடமும் கிடையாது. அதுக்கு
ஏது அந்த அந்த அவங்களுக்கு அண்ணாங்கிறது யாரும் தெரியாது. நான் இப்போ இப்பவும் சொல்றேங்க, பழனிசாமி கிட்ட போய் அந்த கொடியில ஒரு கையை வச்சுக்கிட்டு ஒரு உருவம் தெரியுது, அது யாருன்னு கேட்டு பாருங்க, அவருக்கு தெரியுதான்னு கேட்டு பாருங்க.
ம். அறிஞர் அண்ணா சொல்ல மாட்டாரா?
அது அவரு அது அவர் கேட்டு பாருங்க, அவருக்கு தெரியுதான்னு கேட்டு பாருங்க.
ம்.
அதுவே அந்த கட்சியில இருக்கிற ரொம்ப பேத்துக்கு தெரியும். யாரோ ஒரு ஆள் கையை வரத தூக்கிட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்க.
ம்.
ரொம்ப பேர் அது எம்ஜிஆர் நினைச்சுக்கிட்டு அதிமுக தப்பிச்சது. அது அவருடைய அவங்க எலெக்ஷன் கமிஷனுடைய புண்ணியத்தினால தப்பிச்சாங்க. இல்லாட்டி போனா பழனிசாமிக்கு அந்த கரெக்டாக அது நீங்க பார்த்தீங்கன்னா நாற்பது சீட்டு இருந்தாக்கா எதிர்கட்சி தலைவர் பதவி கிடைக்கும்னாக்கா அந்த கரெக்டாக நாற்பது சீட்டு அதோட முடிஞ்சு போச்சு தெளிவாக.
கொங்கு மண்டலம் மட்டும் எதிர்கட்சி.
அதாவது அவருக்கு எதிர்கட்சி தலைவர் பதவிக்கு மாத்திரம் அச்சீவ் பண்ணி கொடுத்துட்டாங்க. பாக்கி எந்த இருந்தாலும் அதை வச்சு அதுக்கு மேலே பண்ண முடியும்.
சார் வணக்கம் சார். விசிக தலைவர் திருமாவளவன் அவர்கள் வந்து சமீபமா திருச்சியில் அவர் இருக்கும் பொழுது வைகை செல்வன் அவர்களை சந்திச்சாரு. சந்தித்து சென்ற பிறகு அது திருமாவளவன் விளக்கம் கொடுத்தார். இந்த மாதிரி அவர் என்னை புத்தகம் அவர் எழுதியிருக்கிறாரு, மரியாதை நிமித்தமாக சந்தித்தார், நான் ஒரு பேரணி நடத்தினேன் திருச்சியில, அப்போ இந்த சமயத்தில் சந்திச்சாருன்னு சொல்லி. ஆனால் வைகை செல்வன் பிரஸ் மீட்ல என்ன சொல்லிட்டாரு, திமுக கூட்டணியில் ஓட்டை விழுந்து விட்டது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. அந்த அந்த நாகரிகமான சந்திப்பை அரசியல் சந்திப்பாக அவர் வந்து ஓட்டு உடைச்சிட்டாரு. இப்போ ஒரு நேற்று ஒரு சமீபத்துல நடந்த ஒரு மதுரை பொதுக்கூட்டத்துல வந்து திருமாவளவன் அவர்கள் பேசும் பொழுது அதிமுகவுடன் கூட்டணி சேர்வதில் எந்த பிரச்சனையும் இல்லை எங்களுக்கு, அதே போல திமுக கூட்டணியில் எங்களுக்கு பிரச்சனை இருக்கு அப்படின்னு அவர் வெளிப்படையா சொல்லிட்டாரு அந்த மீட்டிங்ல. அதிமுக கூட்டணி சேர்வதில் எங்களுக்கு பிரச்சனை இல்லை, அதே சமயம் பாமக பாஜக இருக்கக்கூடாது அந்த கூட்டணியில், அப்படி இருந்தார்கள் என்றால் எங்களால் சேர முடியாது அப்படின்னு சொல்லி அதிமுகவோட கதவை ஓபன் பண்ணி இருக்கிறாரு. எப்படி பாக்குறீங்க? திமுக கூட்டணியில ஒரு பிளவு ஏற்பட்டிருக்கா, எப்படி பாக்குறீங்க?
கூட்டணி வந்து கண்டிப்பாக பிளவு இல்லாமல் எப்படி இருக்க முடியும்? கூட்டணி தானே ஒழிய ஒரே கட்சி இல்லை.
தேர்தல் நெருங்க நெருங்க வந்து பிளவுகள் இருக்குதுங்கன்னு தான் சொல்லித்தான் ஆகணும். நீங்கள் கொடுக்குறத வாங்கிக்கிங்கன்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் பிச்சைக்காரர் ஆகிடுவீங்க. எதிர்த்து பேசணும், பிரச்சனைகளை உண்டாக்கணும். அப்போ தான் உங்களுக்கு பேரம் பேச முடியும். உங்களுக்கு உங்கள் கட்சிக்கு உங்கள் சக்தி இருந்தால், சக்தி இல்லைன்னாக்கா நீங்கள் பேசி பிரயோஜனம் இல்லை. இப்போ பிரேமலதா இருந்தாங்க போன தடவை, அவங்க என்ன தெளிவாக சொன்னாங்க, எங்களை கூட்டணிக்கு யாருமே கூப்பிடவே இல்லை.
ம்.
விஜயகாந்த் போனதுக்கு பிறகு அந்த அம்மாவுடைய எதிர்கால கேள்விக்குறியாக வந்துருச்சு. அதனால இந்த அம்மாவுக்கு என்ன சக்தி இருக்குங்கிறதுனால தான் வரவே இல்லை. அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க வந்து அதுக்கப்புறம் பரிமளிக்கவும் இல்லை. ஏதோ ஒரு கட்சி வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, அவங்களும் பேர் இருக்குதுங்கிறத தவிர ஒரு இருக்கிற மாதிரி. ஏன்னா அந்த க கட்சியினுடைய தலைமை ஆஃபீஸ் முன்னா வழியாக தான் நான் தினசரி வரேன்.
ம்.
ரெண்டு கட்சிக்காரன் நிற்கக்கூடாது அந்த இதில்.
வழி இல்லாம இருக்கு.
ஹோட்டல் வெளியே அப்படியே காலியாக கிடக்கு. யாராவது உள்ளே இருக்காங்கன்னா எந்த எந்த கட்சிக்கு வேணாலும் போய் பாருங்க, நாலு பேர் எவனா துட்டு போட்டுக்கிட்டு ஏதாவது போட்டுக்கிட்டு ஒரு நாலு பேர் நிற்பான்.
ஆமா, ஆமா.
இந்த ஆஃபீஸில் ஈ காக்கா இருக்கிறது தினம் அந்த பக்கம் தான் வரும்.
ஓ! ம்.
ரெண்டு தடவை கிராஸ் பண்ணி ஒரு அது மா அது மாதிரி உங்களுக்கு பின்னணி இருக்குதுன்னாக்கா உங்ககிட்ட பேசுறதுக்கு எல்லாம் வருவாங்க.
ம்ஹ்ம்.
பின்னணி இல்லைன்னாக்கா ஐயோ சரின்னு தொலைஞ்சது ஆளை விடுன்னு போயிடுவாங்க.
ஓகே.
அது அது மாதிரி தான் அது. இப்போ வந்து திருமாவளவன் வந்து சக்தி வாய்ந்தவராக காட்டப்பட்டு பலவீனமானவராக காட்டப்படுகிறார். பாஜக வந்து இப்போ திருமாவளவன் வந்து ப பலவீனமான மனிதராக காட்டுறதுக்கு இந்த ஸ்டண்டெல்லாம் அடிக்குது.
ம்ஹ்ம்.
இப்படி கூப்பிட்டா ஓடியாந்துருவாருங்கிற மாதிரி அவருக்கு ஒரு பிரமையை உண்டாக்குறார். அதுக்கு திருமாவளவன் இடம் கொடுக்கக்கூடாது.
ம், ம், ம்.
ரொம்ப பலவீனமான மனிதர், எதாவது அப்படி கொஞ்சம் சலுகை காட்டினா நம்மக்கிட்ட வந்துடுவார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இமேஜை உங்களுக்கு உருவாக்கிக்கிட்டு வர்றாங்க.
ம், ம்.
உங்ககிட்ட பேசிட்டு போனவொன்னு ஓட்டை விழுந்து விட்டதுன்னு சொல்கிறாங்கன்னா அந்த அளவுக்கு நீங்கள் பலவீனமாக இருக்கீங்களாங்கிறத நீங்கள் தான் ப்ரூவ் பண்ணணும்.
ம்.
அவ்வளோதான் நம்ம சொல்ல முடியும்.
ம்ஹ்ம்.
எங்கள் கொள்கை என்னன்னு எங்களுக்கு தெரியும், இதெல்லாம் வச்சுக்கிட்டு நாங்கள் ஒரு எந்த கூட்டணிக்கு போகணுங்கிறது எங்களுக்கு தெரியுங்கிற மாதிரியான பதில் உங்ககிட்ட வரல. நீங்கள் பிரேமலதா மாதிரியே காலையில் ஒரு கட்சிக்கிட்ட பேசுறது, சாயந்தரம் ஒரு கட்சிக்கிட்ட பேசுறது வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா பிரேமலதாவுக்கு நடந்த கட்சி.
ம்ஹ்ம். சோ அப்ப இது இதன் மூலியமா திமுகவுக்கு ஒரு திருமா அவர்கள் ஒரு செய்தி சொல்றாரா? எனக்கு ஆப்ஷன்ஸ்லாம் இருக்கு. நீங்க உங்கள விட்டா நாதி இல்லன்னு நினைக்காதீங்க அப்படின்ற ஒரு
அது எல்லா கட்சியுமே சொல்லுவாங்க, கூட்டணியில் இருக்கிற எல்லாருமே சொல்லுவாங்க. இன்னைக்கு காங்கிரஸ்காரர் கூட சொல்லியிருக்காங்க,
ம். ம்.
கூட்டணி விட்டு போகிறேன், உங்கள் இஷ்டம், நீங்கள் போங்க, யார் வேணாங்கிற, அவ்வளோ.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். இப்ப இந்த பேச்சின் மூலியமா திருமாவளவன் அவர்கள் ஒரு கருத்தியல் சார்ந்த ஒரு தலைவர். அவர் வந்து காம்ப்ரமைஸ் ஆயிற மாட்டாரு. அவர் சமரசம் இல்லாத ஒரு போராளி அப்படின்ற ஒரு மக்கள் மத்தியில ஒரு எண்ணம் இருக்கும்ல சார். இப்ப அதிமுகவும் நாங்க போகலாம் பிரச்சனை இல்ல அப்படின்னு சொல்லும் பொழுது, அதிமுக செய்த கடந்த காலத்துல நடந்த தமிழர்களுக்கு எதிரான பல சம்பவங்கள், இவைகளெல்லாம் வந்து திருமாவளவன் அவர்கள் பொருட்படுத்தாமல் வெறும் சீட்டுக்காகவும், ஆ தேர்தல் வெற்றிக்காகவும் தான் அவர் சமரசம் செஞ்சு கொள்கிறார் அப்படிங்கிற ஒரு இது வராதா சார்?
அது வரும். அதைத்தான் நான் சொன்னேன், உங்கள் உங்கள் இமேஜ் கெடும்.
ம். ம்ஹ்ம்.
ஆனால் அவர் வந்து பேசுனதை நீங்கள் பார்த்தீங்கன்னா பாஜகவுடனும் பாமகவுடனும் கூட்டணி வைக்கக்கூடாதுன்னு சொல்லும் போதே அதிமுக இல்லைன்னு ஆயிடுச்சு. பாஜக விட்டு அவர் எப்படி வர முடியும் பழனிசாமி?
ம்ஹ்ம்.
அவங்களுடைய பி டீம் அவர் எப்படி வெளியே வருவார்?
ம். இப்ப நீங்க பி டீம்னு சொல்றீங்களே சார், இந்த புரிதல் திருமாவளவன் அவர்களுக்கு இல்லையா சார்? இந்த புரிதல் அவருக்கு இல்லையா?
அவருக்கு அதைத்தாங்க அவர் ரொம்ப நாச்சுக்கா சொல்றாரு. இப்போ அதிமுக கூட கூட்டணி வைக்கிறது பிள்ளை பாஜக விட்டு வந்துருங்க அப்படிங்கிறாரு. அவ்வளோதான் அவர் சொல்றாரு.
ம். இல்ல சார், நீங்க என்ன சொன்னீங்கன்னா, என்கிட்டயே ஒரு பே- ஒரு பேட்டியில பதிவு செஞ்சிருந்தீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அவங்க கூட்டணி இல்ல, தனியா தனியா சந்திச்சேன்னு சொல்லும் பொழுது, கொஞ்சம் இருங்க, அதிமுகவும் பிஜேபியும் நீங்க ஏன் அந்நியப்பட்டு பாக்குறீங்க, ரெண்டும் ஒரே கட்சி தான் அப்படின்னு நீங்க சொன்னீங்க.
ஆமா, இப்போ தான் சொல்றேன், அதிமுகவும் பாஜகவும் ஒண்ணுதான்.
ஆ. ம். ம், ம். அப்போ அப்ப கொள்கை அளவுல அதிமுக ஒரு கொள்கை இல்லாத கட்சி, திராவிடமும் கிடையாது. அதுக்கு
ஏது அந்த அந்த அவங்களுக்கு அண்ணாங்கிறது யாரும் தெரியாது. நான் இப்போ இப்பவும் சொல்றேங்க, பழனிசாமி கிட்ட போய் அந்த கொடியில ஒரு கையை வச்சுக்கிட்டு ஒரு உருவம் தெரியுது, அது யாருன்னு கேட்டு பாருங்க, அவருக்கு தெரியுதான்னு கேட்டு பாருங்க.
ம். அறிஞர் அண்ணா சொல்ல மாட்டாரா?
அது அவரு அது அவர் கேட்டு பாருங்க, அவருக்கு தெரியுதான்னு கேட்டு பாருங்க.
ம், ம்.
அதுவே அந்த கட்சியில இருக்கிற ரொம்ப பேத்துக்கு தெரியும். யாரோ ஒரு ஆள் கையை வரத தூக்கிட்டு இருக்காருன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க.
ம், ம்.
ரொம்ப பேர் அதை எம்ஜிஆர் நினச்சிக்கிட்டு இருக்காங்க.
அப்படிப்பட்ட எடப்பாடி பழனிசாமி தலைமையை கூட நான் ஏற்க தயாரா இருக்கேன் அப்படின்னு திருமாவளவன் அவர்கள் சொல்லும் பொழுது மக்கள் மத்தியில
ஏத்துக்கிறேன்னு அவர் சொல்லலையே, விட்டு வந்தா பார்க்கலாம் அப்படின்னு.
ம். இல்ல போறது எனக்கு பிரச்சனை இல்லைன்னு சொல்றாருல்ல சார்.
ஆமா, அது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை, விட்டு வர சொல்லுங்கிறார், அவ்வளவுதான்.
ம். ஆ, ஆ. ம், ம். இல்ல சார், கடந்த காலத்துல அதிமுக ஆட்சி நான்கரை ஆண்டுகால ஆட்சியில பார்த்திருக்கோம்.
பொண்டாட்டி விட்டுடும்.
தூத்துக்குடி துப்பாக்கி சூடு நடந்திருக்கு, பொள்ளாச்சி பாலியல் சம்பவம், அதே போல சிஏஏ சட்டம், இது நாடு முழுக்கவே ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்வலை ஏற்படுத்திச்சு. தமிழ்நாட்டிலையும் ஒரு கொதிப்பலையை வந்து ஏற்படுத்திச்சு நம்ம பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட ஆட்சி செய்த அதிமுக திரு எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான இந்த அணியை வந்து அஹ், திருமாவளவன் ஒரு ஆப்ஷனா வச்சு ஒரு பார்கெயின் பண்ணுவாரு அப்படின்னா அப்ப மக்கள் மத்தியில ஒரு ஒரு அவப்பேர் தானே சார் உண்டாகும் திருமாவளவன் அவர்கள் மீது. அப்படி ஒரு இடத்த இடத்தை கொடுத்துட்டாரா அவரு?
அதாவது இப்போ இவ்வளோ கேட்குறீங்கல்ல, அந்த கட்சி தலைவருக்கு தெரியாத? அவர் தான் ஒரே லைன்ல சொல்லிட்டாரு, பாஜக விட்டு வா பார்க்கலான்னு.
ம். ம், ம்.
அதோட முடிஞ்சு போச்சு.
ம், ம்.
வரலங்கிறத வந்து நாகரிகமாக சொன்னார்.
ம், ம்.
நீ இப்படி விட்டு வந்தீங்கன்னா நான் உன்னோட சேர்றேன்.
ம், ம், ம்.
அவங்களால வரவே முடியாது, எந்த காரணத்தை மட்டும் வர முடியாது.
இல்ல சார், இப்போ ம்.
அமலாக்கத்துறையினுடைய இதுபடி வந்து பாஜக கிட்ட இருக்கிற வரையிலும் இவங்களால எல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது.
ம். இல்ல, அமலாக்கத்துறை இப்படின்னு சொல்றீங்க.
ஆமா,
இப்போ கூட டாஸ்மாக் ரைடு சம்பந்தமா வந்து அதுக்கடுத்து இயக்குனர்கள் வீட்டுல ஆகாஷ் பாஸ்கரன் அது அவங்களெல்லாம் வ- நடத்துனாங்க ரைடு. இப்ப சென்னை உயர்நீதிமன்றம் அந்த நடத்திய ரைடுக்கு வந்து இடைக்கால தடையும் விதிச்சிருக்கிறாங்க. அப்போ இடிஏனுடைய பற்களும் பிடுங்கப்படுகிறது அல்லவா?
அதனால தான் இப்போ வந்து நீ பாஜக விட்டு வான்னு சொல்லி வர்றதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. உங்க நீங்க வந்து ரொம்ப அமைதியா இருந்துகிட்டு இருந்தீங்கன்னாக்கா திமுக கூப்பிட்டு உனக்கு ரெண்டு சீட்டு தான் சொல்லிட்டு போயிடுவாங்க.
ஓ, அந்த மாதிரி ஆயிடும்.
ஆமா, நான் எனக்கு நீ இல்லைன்னா இன்னொருத்தன் இருக்கான்.
ஓ, ஆ.
கம்பன் சொன்னதுதான், குரங்கை ஏற்றுக்கொள்ளாத கொம்பு உண்டோ அப்படின்னு.
ம். ம்.
எந்த குரங்கு எந்த மரத்துல இருந்து தாவினாலும் அந்த கொம்பு கரெக்டாக பிடிச்சிக்கும் குரங்கு.
ம், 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 ம்.
கம்பனை வந்து வெளியே துரத்திடுறான் அந்த ராஜா. வளநாடு உன்னதோ இத நாடு உன்னதோன்னு பாடி இருக்கும் போது உண்டோ குரங்கேற்று கொள்ளாத கொம்பு அப்படிங்கிறார்.
இல்ல சார், இப்ப திருமா
அது மாதிரி அரசியலில் வந்து நீங்கள் வந்து வந்து சக்தி வாய்ந்தவராக இருந்தீங்கன்னா உங்களை விட்டுடக்கூடாதுன்ற ஒரு செல்வாக்கு உங்களுக்கு இருந்ததுன்னா அவங்க வந்து உங்ககிட்ட வருவாங்க.
இல்ல சார், அதான் சார் இப்ப என் கேள்வியே. இப்ப திருமா அவர்களுடைய வெயிட்டேஜ் அது அறியாம திமுக வந்து அவரை அண்டர் எஸ்டிமேட் பண்ணுதா? ஏன்னா தலித் மக்களுடைய வாக்கு
அண்டர் எஸ்டிமேட் பண்ணாங்கங்க, அண்டர் எஸ்டிமேட் பண்ணாங்க.
ம்.
நீங்கள்லாம் சேர்ந்து நல்ல ஓவர் எஸ்டிமேட் கொடுத்தீங்க. மக்கள் நல கூட்டணி ஒன்று நல்லா உருவாக்குனீங்களே பிரமாதமாக. டிஜிட்டல் மீடியா, பிரிண்ட் மீடியா எல்லாம் சேர்ந்து பிரமாதமாக ஒன்று உருவாக்குனீங்க.
ம், ம். ம், ம்.
திராவிட இயக்கங்கள் ரெண்டுமே இல்லாமல். அதில் வைகோ இருந்தார், அதில் திருமாவளவன் இருந்தார், கம்யூனிஸ்டுகள் இருந்தாங்க. யார் இல்லை? விஜயகாந்த் தலைமையில் வந்தீங்க, எத்தனை சீட் ஜெயிச்சிங்க?
ம்.
அன்னைக்கு தெரிஞ்சு போச்சு இல்லை. ஆளுங்கட்சியா அதிமுக வந்தது, எதிர்கட்சியா திமுக திமுக வந்தது. ஒரு சீட்டு ஜெயிக்கலையே. அன்னைக்கு நீங்க கொடுத்தது என்ன? ஆழிந்தது திமுக, ஆழிந்தது அதிமுக, ஆழிந்தது திராவிடம். ஆ ஓ, அப்புறம் பார்த்தாக்கா ஐயோ ஐயோ ஐயோன்னு கத்திக்கு நீங்க தான் போயிட்டு இன்னைக்கு ஒன்று வரலையே.
ம்ஹ்ம்.
அதுக்கப்புறம் தானே விஜயகாந்த் அதில் மனசு உடச்சி காலியான அவரே தோத்தாரு. அன்னைக்கு தானே எல்லாத்துக்கும் புரிஞ்சுது.
ம், ம், ம்.
தென்னாட்டு மக்கள் தெளிவாக இருக்கிறாங்க, திராவிட இயக்கங்களை விட்டு நாங்கள் போகிறதா இல்லைன்ற முடிவில் இருக்கிறாங்க.
இப்போ இன்னொரு விஷயமும் பார்க்க வேண்டியது இருக்கு. இப்ப ராமதாஸ் ஐயா அவர்கள் தொடர்ந்து பல யூடியூப் சேனலுக்கும் சரி, தனியார் தொலைக்காட்சிகளுக்கும் பேட்டி கொடுத்துட்டு வர்றாரு தனிப்பட்ட முறையில. அந்த பேட்டிகள்ல அவர் திமுகவை ரொம்பவே பக்குவமா ஹேண்டில் பண்றாரு. திமுகவுக்கு ஃபேவரபிளான பல கருத்துக்களையும் கூறிட்டு வர்றாரு. குறிப்பா அன்புமணி அவர்கள் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் சமீபத்துல விட்டிருந்தாரு. இந்த மாதிரி திமுக தான் இந்த பாமகவோட குழப்பத்திற்கு காரணம் அப்படின்னு சொல்லும் பொழுது திரு மருத்துவர் ராமதாஸ் ஐயா அவர்கள் வந்து இல்ல இது அப்பட்டமான பச்சை பொய், திமுக எல்லாம் இதுக்கு காரணம் கிடையாது அப்படின்னு அவரு சொல்றாரு. அதே போல திமுக சில ஃபேவரபிளா இன்னொன்னு ரங்கராஜ் பாண்டே அவர்களிடம் ஒரு பேட்டி கொடுக்கும்போது கூட திமுக உங்களை வந்து கூட்டணிக்கு அழைத்து பேசினால் நீங்கள் வந்து தயாராக இருக்கிறீர்களா அப்படின்னு கேட்கும் பொழுது நிச்சயமாக நான் வந்து அணுகுவேன் மு க ஸ்டாலினோடு அப்படின்னு அதுவும் சொல்றாரு. அப்ப திமுக ஆப்ஷன் அவருமே ரொம்ப விரும்புறாரு ராமதாஸ் ஐயா அவர்களும். அப்போ அப்போ பாமக வந்து திமுக விரும்புவோம் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல இதுல.
முதல்ல பாமக பாமகங்கிற கட்சி இருக்கா? எல்லாமே பர்சனலாக பேசுகிறாருங்க. அன்புமணி பர்சனலாக பேசுகிறாரு, ராம்தாஸ் பர்சனலாக பேசுகிறாரு, காந்தராஜ் பேசுறது தான். இவங்க என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, வன்னிய இன மக்கள் பூரா எங்களுக்கு அவங்களுக்கு நாங்கள் ரெண்டு பேர் தான் ராஜா இளவரசர்ங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. வன்னியர்கள் உங்கள் கூட இருக்காங்களாங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஒரு பொதுக்குழு கூட்டத்தில், இன்னைக்கு ஒரு பொதுக்குழு கூட்டத்தில், ஒரு செயற்குழு கூட்டத்தில் உங்களுடைய முடிவுகளை வந்து இது என்ன நடந்துக்கிட்டு இருக்கிறது கட்சிக்காரனுக்கு பேசக்கூட இல்லை. உங்கள் கட்சியில் வந்து க க கிளைக்கழகங்கள் இருக்குதா? கிளைக்கழகங்களில் செயலாளர்கள் இருக்காங்களா? ஏதாவது இருக்குதா?
அப்பாவும் மகனும் இஷ்டத்துக்கு கதை பேசிட்டு இருக்கீங்க. ஊடகங்களுடைய சப்போர்ட்டை வச்சுக்கிட்டு தான் பேசிட்டு இருக்கீங்க. உங்க பின்னாடி வன்னிய இன மக்கள் இருக்காங்களா இல்லையாங்கிறது யாருக்கு தெரியும்? விக்கிரவாண்டியில வந்து உங்களுக்கு எல்லாமே த ச சுமூகமாக இருந்த ஒரு சூழ்நிலை. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு, கள்ளக்குறிச்சி சாராய வழக்கு, எவ்வளவும் சேர்ந்து திமுகவுடைய இது இமேஜ் ஷேட்டர் ஆகி போச்சு நீங்க சொன்னீங்க.
ம். ம்.
விக்கிரவாண்டி தொலைந்தது திமுக. நீங்க வழக்கப்படி நீங்க தான் தலைவர் தூண்டு போட்டு அவ்வளவு அந்த விக்கிரவாண்டிங்கிறது வன்னிய பூமி, அந்த இடத்துல அவங்க தோத்து போயிட்டாங்க.
ம். இல்ல, அங்க போலரைசேஷன் நடந்துச்சு. One year non one year polarisation.
அதாவது நடந்தது இல்லை. அது மற்ற இடத்துல பொது தேர்தல் நடக்காதா? பத்து புள்ளி அஞ்சு பர்சன்ட் கேட்டதுல வந்தது போலரைசேஷன் தான் அது.
ஓகே.
அதனால தானே சட்டமன்ற தேர்தலில் அதிமுக அவ்வளோ பெரிய தோல்வி அடைஞ்சதுக்கு காரணம் அந்த பத்து புள்ளி அஞ்சு பர்சன்ட் நான் உனக்கு கொடுப்பேன்னு சொல்லி பழனிசாமி சொன்னது தான். மற்ற அனைத்து ஜாதியினர் ஒன்றா சேர்ந்துட்டாங்க.
Okay.
யாரை வேணாலும் விடு, பாமக விடாதுன்றது தான். அதில் தான் நான் அவங்க வன்னியர் பெல்ட்டுன்னு சொல்லக்கூடிய வட மாவட்டங்கள்லையும் இல்லாமல் போயிடுச்சு, தென் இதுலேயும் இல்லாமல் நடுமத்தில இருந்த கொங்கு பெல்ட்டில் மாத்திரம் தான் அவங்க அதிமுக தப்பிச்சது. அது அவருடைய அவங்க எலெக்ஷன் கமிஷனுடைய புண்ணியத்தினால தப்பிச்சாங்க.
ஓகே.
இல்லாட்டி போனால் பழனிசாமிக்கு அந்த கரெக்டாக அதுல நீங்கள் பார்த்தீங்கன்னா
Kongu மண்டலம் மட்டும்.
நாற்பது சீட்டு இருந்தாக்கா எதிர்கட்சி தலைவர் பதவி கிடைக்கும்னாக்கா அந்த கரெக்டாக நாற்பது சீட்டு அதோட தோக்கடிச்சு முடிஞ்சு போச்சு தெளிவாக.
எதிர்கட்சி.
அதாவது அவருக்கு எதிர்கட்சி தலைவர் பதவிக்கு மாத்திரம் அச்சீவ் பண்ணி கொடுத்துட்டாங்க. பாக்கி எந்த இருந்தாலும் அதை வச்சு அதுக்கு மேலே பண்ண முடியும். ஸோ இதெல்லாம் இருக்குது, இதெல்லாம் இருக்குது.
ம், ம்.
அதனால் இவருக்கு இப்போ இவர் அவர் கொஞ்சம் டெஸ்பரேட்டாக இருக்காரு. தனக்கு ஒரு இது அங்கீகாரம் வேணுங்கிறதுக்கு ஆளுங்கட்சிக்கிட்ட போகிறதுக்கு அவர் பார்க்குறாரு. ஏன் அன்புமணிக்கு தெரியும், அவர் தேவையில்லாமல் ஸ்டாலின் எல்லாம் நேருக்கு நேர் வாத வாதத்துக்கு வருகிறாயான்னு சொல்லி பட்டுமன்ற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருந்தார்.
ஆமா.
அரசியலில் யாராவது பேசுவாங்களா? அவர் அவருடைய மு முதிர்ச்சியின்மை, சின்ன பிள்ளைத்தனமாக பேசுறது.
ஓகே.
ரெண்டாவது அவங்க ரெண்டு பேரும் அப்பனும் அவனும் அடிச்சுக்கிறது வந்து நம்ம ஏதாவது பெருசாக பேசிக்குவாங்க.
ஓகே.
அது குடும்ப சண்டை, அதுக்கும் அரசியலுக்கு சம்மந்தம்.
இறுதியான ஒரே ஒரு கேள்வி சார். இப்ப திமுக கூட்டணி தொடர்ந்து மூன்று பொது தேர்தல்கள்ல வெற்றி பெற்றிருக்கிறாங்க. இப்போ இன்டாக்டா அந்த கூட்டணி வந்து தொடர்ந்து தான் சொல்லணும். ஆனால் கம்யூனிஸ்ட் தலைவரும் வந்து சொல்றாரு, நாங்க அதிக சீட்டு கேட்போம், கடந்த மாதிரிலாம் நாங்க வந்து காம்ப்ரமைஸ் ஆக மாட்டோம்னு சொல்றாரு. இப்ப திருமாவளவனும் இப்படி அதிமுக ஆப்ஷன் ஓபன் பண்றாரு அப்படின்னா திமுக இந்த கூட்டணி கட்சிகளை எப்படி அணுகுகிறது? இந்த கூட்டணி இறுதி வரை தொடரும்னு நீங்க கணிக்கிறீங்களா?
தொடர தொடர முடியலன்னா யா யார் யார் வெளியில் போகிறாங்களோ போகட்டும்.
ஆனா திமுக வெற்றிக்கு இது பாதிப்பு ஏற்படாதுன்றீங்களா?
அது அதை இவங்க எவ்வளோ பர்சன்ட் ஓட்டு இவங்க கொண்டு வந்தாங்கன்னு தெரியணும் இல்லை.
ம், ஒரு காம்பினேஷன் கெமிஸ்ட்ரி தானே சார், கூட்டணியில தானே.
காம்பினேஷன் கெமிஸ்ட்ரி தாங்க, கரெக்டு தான்.
ம். ம்.
போன தடவை வந்து குலாம் நபி ஆசாத் வந்து மிரட்டினாரு, திமுக தோத்துச்சு, எதிர்கட்சி அந்தஸ்தையும் இழந்தது.
ம்.
ஆனால் அதிமுக தான் வெற்றி பெற்றுச்சு. அன்னைக்கு ஜெயலலிதாவுக்கு இருந்த கரிஷ்மா பெருசாக இருந்தால் அவங்க ஜெயிச்சாங்க.
ரெண்டாயிரத்தி பதினொன்னு.
எதிர்கட்சியாக கூட இவங்க வரல. காங்கிரஸ் என்னாச்சு அதுக்கப்புறம்?
பேச்சு மூச்சு எல்லாம் போச்சு, வாயை திறக்க முடியாம போயிடுச்சுல.
ம், ம்.
உன்னுடைய யோகியதை நாலு சீட்டு தான் முடிஞ்சு போச்சு.
ம், ம்.
அதே தான் நீ வெளியே போறேன்னா தற்கொலை பண்ணிக்கிற, போ பண்ணிக்கிற.
ம், ம்.
கம்யூனிஸ்டுகள் கேட்கறதுல அர்த்தம் இல்லைங்க. உங்களை யாருக்கு தெரியும்?
ம்.
நீங்க கம்யூனிஸ்டுங்கிறது வந்து ரஷ்யாவிலேயே இல்லாத ஒரு இது.
ம்.
சைனாவும் கம்யூனிஸ்ட்டை கை விட்டுடுச்சு.
ம்.
கம்யூனிஸ்டுகள் எங்கடா இருக்காங்கன்னாக்கா கேரளாவில் கொஞ்சம் பேர், தமிழ்நாட்டில் கொஞ்சம் பேர் இருக்காங்கிறாங்க, வங்காளத்திலேயே இல்லை. இந்த ஒரு ஒரு வாழ்வுரிமை கட்சிக்கும் இடது கம்யூனிஸ்டுக்கும் என்ன பெரிய வித்தியாசம்? சொல்லப்போனால் வாழ்வுரிமை கட்சிக்கு தொடர்பு கொஞ்சம் ஜாஸ்தி.
ஓ! அந்த அளவுக்கு எஸ்ட் அண்டர் எஸ்டிமேட் பண்றீங்களே சார்.
ஆமாம், அதை விட இவங்க ஒரு காலத்தில் தொழிற்சங்கம் பூரா இடது கம்யூனிஸ்ட் இருந்து இன்னைக்கு தொழிற்சங்கங்கள் எங்கெங்க இருக்கு?
ஓகே.
அதனால இப்போ இன்னைக்கு அதெல்லாம் வந்து இவர் என்ன அந்த சண்முகம் எதுக்காகனாக்கா எனக்கு சீட்டு கேட்கும்போது எனக்கு ஒரு சீட்டு கொடுங்கங்கிறதுக்காக க தன்னுடைய சொந்த கட்சியை மிரட்டுறாரு.
ஓ!
நான் எதிர்த்து பேசுவேன், கூட்டணி எதிர்த்து பேசுவேன், சொந்த சொந்த கட்சியை மிரட்டுறாங்க, எனக்கு சீட்டு கொடுத்தா ஆகணுங்கிறதுக்கு துண்டு போடுறாரு, வேற ஒன்றும் இல்லை, அவ்வளோ.
Okay sir. நிச்சயமா திருமாவளவன் அவர்களுடைய அந்த சமீபத்திய பேச்சு, அதை சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில அதனுடைய பின்னணி அரசியல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா விளக்குனீங்க. ரொம்ப நன்றி சார்.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.